Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருஷத்துல 5 மாதங்கள் முடிந்துருச்சு, அப்படிதானே? இப்போவும் நம்ம புதிதாக ஜூன் மாதத்துக்குள்ள வந்திருக்கிறோம். இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்த வசனம் ஏசாயா 44வது அதிகாரம் 3வது வசனம். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு அநேகர் நம்ம பரிசுத்த ஆவியானவர் நம்ம மேல ஊற்றப்பட வேண்டும் என்று நம்ம ஒரு எதிர்பார்ப்போட இருக்கிறோம், தாகத்தோட இருக்கிறோம், அப்படிதானே? நல்லா கவனிங்க. ஒரு நாள் முழுவதும் நம்ம ஃபாஸ்டிங் இருக்கிறோம் அப்படின்னா நம்முடைய உதடெல்லாம் வறண்டு போய் இருக்கும், நம்மளுக்கு ரொம்ப தாகம் எடுக்கும், பசி எடுக்கும், அப்படிதானே? முதலாவது அந்த ஃபாஸ்டிங்கை முடிச்சு நம்ம போகும்போது நம்ம என்ன செய்வோம்? தண்ணி போய் குடிப்போம், அப்படிதானே? நம்ம போய் ஃபுட்டு எடுத்து நம்ம சாப்பிட மாட்டோம். முதலாவது உதடெல்லாம் வறண்டு போயிருக்கு, நம்ம போய் முதல் தண்ணி குடிக்கணும்னு சொல்லி ஃபாஸ்டிங் முடிக்கும் போது தாகமாக இருக்கும்போது நம்ம என்ன செய்வோம்? போய் முதலாவது தண்ணி குடிப்போம், நமக்கு ஒரு நிறைவா இருக்கும், அப்படிதானே? அதே போலதான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு நீங்க பரிசுத்த ஆவியானவரை நீங்க பெற்றுக்கொள்ளணும், அவர் உங்க மேல ஊற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி தாகத்தோட இருக்கிறீங்க, அப்படிதானே? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாதத்துல அவர் உங்க மேல அந்த அபிஷேகத்தை கொடுத்து வல்லமைகளை கொடுத்து அவர் உங்க மேல ஊற்றப்படுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அது மாத்திரம் அல்ல, இந்த உலகத்துல அநேக ஆசீர்வாதங்களை எதிர்பார்த்து இருக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில வறண்ட நிலத்தை போல எந்த ஒரு ஆசீர்வாதமும் இல்லாம ரொம்ப கஷ்டத்தோட இன்னைக்கு இருக்கிறீங்க. இன்னைக்கு ஆவியானவர் உங்க மேல ஊற்றப்படும் பொழுது அவர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தையும் தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அல்லேலூயா. அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் ஆசீர்வாதத்தை பார்க்கிறீங்க, உலகத்துல இருக்கிற ஆசீர்வாதங்களையும் அவர் உங்களுக்கு தந்து உங்களை சந்தோஷமாக வாழ வைக்கிறார். முதலாவது ஆவியானவர் உங்க மேல ஊற்றப்படுகின்ற பொழுது பரிசுத்தமாக வாழ பலன் கிடைக்கும். இன்னைக்கு நிறைய பேர் நீங்க பரிசுத்தமாக வாழணும்னு சொல்லி நினைக்கிறீங்க, ஆனாலும் ஏதோ ஒரு பாவத்தை செய்றீங்க. வாலிப நாட்கள்ல அநேக அசுத்தமான எண்ணங்கள், அசுத்தமான காரியங்களுக்கு நீங்க துணை போறதுனால தான் இன்றைக்கு அநேக பாவத்துக்குள்ள நீங்க மாட்டிக்கொண்டு இருக்கிறீங்க. அந்த பாவத்தை விட்டு வெளியே வர்றதுக்கு முடியாம கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. அப்ப உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வருது, பரிசுத்தமாக என்னால வாழ முடியல, எனக்கு பலன் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த எண்ணத்தினாலே இன்னைக்கு நீங்க கர்த்தர்கிட்ட நெருங்கி பழக முடியாம கவலையோட இருக்கிறீங்க, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கிறீங்க, அப்படிதானே? இன்றைக்கு ஒரு காரியத்தை நீங்க புரிந்து கொள்ளுங்க. ஆவியானவர் உங்க மேல ஊற்றப்படுகின்ற பொழுது பரிசுத்தமாக வாழ பலன் தருகிறார். அப்போஸ்தலர் 1வது அதிகாரம் 8வது வசனத்தில் நம்ம பார்க்கின்ற பொழுது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைந்து. அப்போ நமக்குள்ள ஒரு பலன் கிடைக்குது. பரிசுத்தமாக வாழ அவர் ஒரு பலன் தருகிறார். எல்லா பாவமான காரியங்களை மேற்கொள்ள அவர் ஒரு பலன் தருகிறார். பரிசுத்தமாக வாழ முடியும். ரெண்டாவது, ஆவியானவர் நம்ம மேல ஊற்றப்படுகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும். அநேக காரியங்களை பரிசுத்த ஆவியானவர் கைட் பண்ணுவார். இந்த காரியத்தை இப்படி செய்யணும், இந்த காரியத்தை தெளிவாக இப்படி செய்யணும்னு சொல்லி அவர் கைட் பண்ணும் பொழுது அதன்படி கீழ்ப்படிந்து நம்ம வாழ்கின்ற பொழுது நம்ம செய்கிற காரியங்கள்ல ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும். நம்முடைய வாழ்க்கையில வறண்ட நிலத்தை போல இருக்கின்ற அந்த காரியங்கள் எல்லாமே மாறும். ஏன் தெரியுமா? ஆவியானவர் நம்மளுக்கு ஒவ்வொரு காரியத்தையும் டீச் பண்ணுவார். இந்த காரியங்கள் செய்யணும், இப்படி படிக்கணும், இப்படி லைஃபை நம்ம கொண்டு போகணும்னு சொல்லி அவர் நம்மளுக்கு கற்றுத் தருவார். நம்ம கடினமாக அதுல உழைக்கின்ற பொழுது தேவனுடைய பிரசன்னத்துல இருந்து ஆவியானவருடைய கிருபையில அவருடைய கைடன்ஸ்ல நம்ம இருக்கின்ற பொழுது நம்ம செய்கின்ற காரியங்கள்ல ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும். அப்போ வறண்ட நிலத்தை போல இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன் என்று அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். நிச்சயம் ஆவியானவர் உங்க மேல ஊற்றப்படுகின்ற பொழுது ஆசீர்வாதமும் கிடைக்கும். மூன்றாவது, ஆவியானவர் நம்ம மேல ஊற்றப்படுகின்ற பொழுது நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கும், ஒரு டெலிவரன்ஸ் கிடைக்கும். ஏதோ ஒரு அடிமைத்தனத்துல மாட்டிக்கொண்டிருப்போம், ஆவியானவர் நமக்குள்ள வருகின்ற பொழுது ஒரு விடுதலை கிடைக்கும். வேத வசனத்தில் நம்ம பார்க்கிறோம், ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு என்று. அப்போ ஆவியானவர் நமக்குள்ள வருகின்ற பொழுது, நம்ம மேல ஊற்றப்படுகின்ற பொழுது நமக்குள்ள ஒரு டெலிவரன்ஸ், பாவமான எண்ணங்கள்ல இருந்து ஒரு டெலிவரன்ஸ், ஏதோ ஒரு காரியத்துல நம்ம யோசிச்சு யோசிச்சு நம்ம அதே கவலையோடு யோசிச்சு கொண்டே இருப்போம், ஒரு டிப்ரெஷன்ல இருப்போம், அதுல இருந்து ஒரு விடுதலையை ஆவியானவர் தருகிறார். ஹல்லேலூயா. நிச்சயம் அவர் உங்களுக்கும் தருவார். ஒரு சகோதரி இருந்தாங்க. அவங்க அநேக காரியங்களை குறித்து யோசிச்சு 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 அவங்க ஒரு டிப்ரெஷனுக்குள்ள போயிட்டாங்க. அவங்க ஒரு நாள் சொல்லும்போது, என்னால இதுல இருந்து வெளியே மீண்டு வர முடியல, என்னுடைய தாட்ஸே எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கவலையோட இருந்தாங்க. எனக்கு இதுல எப்படியாச்சும் ஒரு விடுதலை வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க ஏக்கத்தோட இருந்தாங்க. ஆவியானவர்கிட்ட ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் அந்த சகோதரிக்கு ஒரு பெரிய விடுதலையை கொடுத்தார். ஆவியானவர் ஒரு பெரிய விடுதலையை கொடுத்தார். அப்ப யோசிச்சு பாருங்களேன், அந்த மன சோர்வுல இருந்து, அந்த டிப்ரெஷன்ல இருந்து ஆவியானவர் அவங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை கொடுத்து இன்றைக்கு அந்த சகோதரி சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. அப்போ ஆவியானவர் நம்ம மேல ஊற்றப்படுகின்ற பொழுது நம்ம வாழ்க்கையில இருக்கிற ஏதோ ஒரு அடிமைத்தனத்திலிருந்து அவர் நம்மளுக்கு ஒரு விடுதலையை தருகிறார். வியாதியிலிருந்து ஒரு விடுதலை தருகிறார். கட்டப்பட்டு இருக்கிற எல்லா காரியத்திலும் இருந்து அவர் நமக்கு ஒரு விடுதலை தருகிறார். ஹல்லேலூயா. அப்ப ஆவியானவர் இந்த நாள்ல உங்க மேல ஊற்றப்படுகின்ற பொழுது, இந்த மாதம் ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாங்களா, உங்க மேல ஊற்றுவேன் என்று. அப்ப அவர் ஊற்றப்படுகின்ற பொழுது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை மாறும். உங்க வாழ்க்கையில இருக்கிற வறண்ட நிலத்தை போல இருக்கிற அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். அவர் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தருவார். பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்பும் பொழுது நீங்க அந்நிய பாஷைகளை ஜெபிக்க ஜெபிக்க உங்களை சுத்தி கட்டப்பட்டிருக்கிற எல்லா காரியத்திலும் இருந்து ஒரு விடுதலை உண்டாகும். ஹல்லேலூயா. அப்ப நிச்சயம் பரிசுத்த ஆவியானவர் உங்க மேல ஊற்றப்படுவார். நீங்க தாகத்தோட கேட்டுக்கொண்டே இருக்கிறீங்க, அப்படிதானே? பல நாட்களா, பல மாதங்களா, பல வருஷங்களா கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. இந்த நாள்ல பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள போறீங்க.
ஆவியானவர் உங்க மேல ஊற்றப்பட போகிறார். கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் உங்களை ஆசீர்வதித்து உங்களை சந்தோஷமாக வாழ வைப்பார். அதனால தாகத்தோட கேளுங்க. தாகத்தோட நீங்க கேட்கின்ற பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்க மேல ஊற்றப்படுவார். நிச்சயம் நீங்க அவருக்காக எழும்பி பிரகாசிப்பீங்க. உங்க வாழ்க்கையில என்ன சூழ்நிலைகள் இருந்தாலும் கர்த்தர்கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆவியானவர்கிட்ட ஒரு கைடன்ஸ் கேளுங்க. ஆவியானவரே எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு கேளுங்க. நிச்சயம் எல்லாவற்றுக்கும் அவர் உங்களுக்கு சொல்யூஷன் சொல்லி தருவார். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியத்தையும் ஜெயமாக மாற்ற முடியும். நாம் எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, பரிசுத்த ஆவியானவரே, பிள்ளைங்க தாகத்தோட கேட்கிறாங்கப்பா. ஆண்டவரே நீங்க தகப்பனே சப்பா, பிள்ளைங்களை ஆண்டவரே ஏசப்பா ஆசீர்வதிங்கப்பா. ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கொடுங்கப்பா. வறண்ட நிலத்தை போல இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாம் மாறட்டும்ப்பா. பிள்ளைங்க மேல நீங்க ஊற்றப்படுங்கப்பா. பிள்ளைங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்யுங்க. சூழ்நிலைகளை மாற்றுங்க. எல்லா தேவைகளையும் சந்திங்க. நீங்க பிள்ளைங்களை கொண்டு பயன்படுத்துங்கப்பா. எல்லாவற்றையும் மாற்றி கொடுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? பரிசுத்த ஆவியானவர் உங்க மேல ஊற்றப்படுவார். நீங்களும் அவருக்காக எழும்பி பிரகாசிக்க போறீங்க. நீங்களும் ஊழியம் செய்ய போறீங்க. நிச்சயம் அவர் உங்களை கொண்டு பயன்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.